itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ திரிநேத்ர தஜபுஜ வீர anjaneyar, அதாவது 3 கண்கள் 10 கரங்கள், அத்தனையிலும் தெய்வங்கள் அருளிய ஆயுதங்கள், முதுகின் இரு பக்கங்களிலும் கருடனுக்குரிய சிறகுகள். இப்படியோர் anjaneyar திருமேனியை உலகில் இங்கு மட்டுமே தரிசிக்க முடியும். ராமாயண காவியத்தோடு தொடர்புடைய 2 தலங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. ஒன்று சுசீந்திரம், மற்றொன்று இத்தலம்தான். என்ன நேயர்களே, ஆச்சரியமாக இருக்கிறதா? வாருங்கள் செல்வோம்.
लीला राम भगत की जय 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 रघुनंदन राम, जय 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 महाबली हनुमान।
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே மருதமும் நெய்தலும் மயங்கி நிற்கும் இயற்கை எழில் சூழ்ந்த ஊர் ananthamangalam. இவ்வூரின் 4 வீதிகளின் நடுவே அமைந்துள்ளது அருள்மிகு ராஜகோபால பெருமாள் திருக்கோவில். இத்தலத்தில் கருவறையில் மூலவர் ஸ்ரீ வாசுதேவ பெருமாளும் உற்சவர் ஸ்ரீ ராஜகோபால பெருமாளும் தம் தேவிமார்களுடன் எழுந்தருளியுள்ளனர். முக மண்டபத்தில் தெற்கு நோக்கி விமானத்துடன் கூடிய தனி சந்நிதியில் ஸ்ரீ திரிநேத்ர தஜபுஜ வீர anjaneyar அருள்பாலிக்கிறார். உலக பிரசித்தி பெற்ற இந்த ananthamangalam anjaneyar ஆலயத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai பேரானந்தம் கொள்கிறது.
अंजनी पुत्र पवन सुत नामा, शंकर सुवन केसरी नंदन, रामदूत तुलित बलधामा, महावीर विक्रम हनुमान।
இலங்கையில் யுத்தம் செய்து சீதையை சிறை மீட்ட பின்பு ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமன் ஆகியோர் அயோத்திக்கு திரும்பாமல் வழியில் பரத்வாஜ மகரிஷியின் ஆசிரமத்தில் இளைப்பாரி விருந்துண்டனர். அப்போது மகரிஷி ராமபிரானை வாழ்த்தியதோடு, ராவணன் அழிந்த பின்னரும் அரக்கர் சிலர் ஆங்காங்கே பதுங்கி இருக்கவே செய்கின்றனர். அவர்களில் ரக்தபிந்து, ரக்த ரக்ஷகன் ஆகிய இருவரும் மிக கொடியவர்கள். அவர்கள் தற்சமயம் கடலுக்கடியில் கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் தவம் நிறைவடையுமானால் அவர்களும் ராவணன் போல வரமும் உரமும் பெற்று உலகை அழித்து விடுவார்கள். ஆதலால் உலக நன்மைக்காக அவர்களையும் நீ அழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். மகரிஷியே, தாங்கள் சொன்னபடி அந்த அரக்கர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்களே.
ஆனால் நான் பரதனுக்கு வாக்கு கொடுத்தபடி உடனே அயோத்திக்கு திரும்ப வேண்டும். லக்ஷ்மணனும் என்னை பிரிந்து செல்ல மாட்டான். எனவே அந்த அரக்கர்களை அழிக்க ஆற்றல் உடைய மாவீரன் ஆஞ்சநேயனை அனுப்புவோம் என்றார். அதனை அனைவரும் ஆமோதித்தனர். ஆஞ்சநேயரும் பணிவோடு ஏற்றுக்கொண்டார். anjaneyar முன்னரே அழியா வரம் பெற்றவர், அளவில்லா ஆற்றலும் உடையவர், அட்டமா சித்திகளும் கற்றவர் என்றாலும் கண்ணுக்கு தெரியாத மாயாவிகளான அரக்கர்களை வெல்ல வேண்டும் என்பதால் திருமால் தன் சங்கையும் சக்கரத்தையும் ஹனுமனுக்கு அளித்தார். பிரம்மா கபாலத்தை வழங்கினார். ருத்ரன் மழு, சாட்டை, நவநீதம் தந்தார். ராமபிரான் வில்லையும் அம்பையும் அளித்தார். இந்திரன் வஜ்ராயுதத்தை வழங்கினான். பார்வதி சூலத்தை கொடுத்தாள். இப்படி தெய்வங்கள் வழங்கிய ஆயுதங்களை தாங்கிய anjaneyar 10 கரங்களுடன் காட்சி தந்தார். அப்போது கருடாழ்வார் தமது இரு சிறகுகளையும் அவருக்கு வழங்கினார். கடைசியாக அங்கு வந்த சிவபெருமான் தமது சிறப்புக்குரிய மூன்றாவது கண்ணையே அனுமனுக்கு அளித்தார். 3 கண்களும், அதாவது திரிநேத்திரம், 3 கண்கள், தஜபுஜம், 10 கைகள் கொண்டு வீர ஆஞ்சநேயராக அங்கிருந்து புறப்பட்டு கடலில் பதுங்கி தவம் செய்து கொண்டிருந்த அரக்கர்கள் இருவரையும் சம்ஹாரம் செய்தார். வெற்றி வாகை சூடிய பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ராமனை சந்திக்க வந்தார். வரும் வழியில் கடற்கரை ஓரத்தில் இயற்கை அழகு நிரம்பிய ஓரிடத்திற்கு வந்ததும் அவருக்கு ஆனந்தம் மிகுந்தது. அந்த இடத்தில் இறங்கி சற்று நேரம் ஆனந்தமாக தங்கியிருந்தார். அந்த இடமே ananthamangalam ஆயிற்று. அதுவே தற்போது திரிந்து ananthamangalam என்றழைக்கப்படுகிறது என்கிறது தல வரலாறு.
నీ సింధూరం అభయప్రదం భవసాగర, నీ దివ్య రూపం మనుధైర్యము గుణసాగర. భజరే భజ భజరే భజరే భజ భజరే.
தஞ்சை அருகே மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால பெருமாள் திருக்கோவிலை முதலாம் குலோத்துங்க சோழன் எழுப்பியுள்ளான். அங்கு மூலவராக ஸ்ரீதேவி பூதேவி உடனாகிய வாசுதேவ பெருமாளே எழுந்தருளியுள்ளார். தாயார் நாமம் செங்கமலவல்லி. அதை போலவே இங்கும் அதே பெயர்களில் சுவாமிகளும் சந்நிதிகளும் கோவிலும் அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பு. இத்தலத்து ஆஞ்சநேயரை வழிபட்டால் திருமால், சிவபெருமான், பிரம்மா, ஸ்ரீராமன், இந்திரன், ருத்ரன், கருடாழ்வார் ஆகிய அனைவரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். சிரஞ்சீவிகள் எழுவரில் ஒருவராகிய ஹனுமனை வழிபட்டால் நீண்ட ஆயுளை பெறலாம். அறிவு கூர்மையாகும், உடல் வலிமையாகும், மன உறுதி ஏற்படும், அச்சம் அகலும், நோய் நொடிகள் விலகும், மனதில் தெளிவு உண்டாகும், வாக்கு வளமாகும். இது நித்திய வாசஸ்தலம் என்பதால் இந்த ஆஞ்சநேயரை வழிபட கால நேரம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எப்போதும் வழிபடலாம் என்றாலும் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் கூடிய அமாவாசை ஆஞ்சநேயருக்கு அவதார திருநாள். அன்று வழிபடுவது பாக்கியமாக கருதப்படுகிறது. மாதந்தோறும் அமாவாசை மற்றும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை, வியாழக்கிழமைகளில் பெரும் திரளான பக்தர்கள் தரிசித்து வாழ்வில் வளம் பெறுகிறார்கள்.
भज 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 भज।
புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்துஞ்ச ஹனுமத் சரணாப்தவேத். அருள்மிகு செங்கமலவள்ளி தாயார் சமேத ராஜகோபால சுவாமி திருக்கோயில் ஸ்ரீ திருநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் சுவாமி, ananthamangalam, தரங்கம்பாடி வட்டம், மயிலாடுதுறை மாவட்டம். இந்த திருத்தலத்திலே மன்னார்குடியில் எப்படி எழுந்திருக்கிறாரோ ராஜகோபால சுவாமி, அதே போலவே ராஜகோபால சுவாமி செங்கமலவள்ளி தாயார் சமேதமாக எழுந்திருக்கிறார். இந்த திருத்தலத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த சுவாமி ஸ்ரீ திருநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேய சுவாமி. திருநேத்திரம் மூன்று கண்கள் இந்த ஆஞ்சநேய சுவாமி. ஆஞ்சநேய சுவாமி சிவனுடைய அம்சமாவதால் வெற்றி கண்களுடனும், தசபுஜம் மகாவிஷ்ணுவுடைய சங்கு சக்கரம், சிவபெருமானுடைய திரிசூலம், பிரம்மாவுடைய கபாலம், சக்தியுடைய பாசம் அங்குசம், ராமபிரானுடைய வில்லம்பு, ராஜகோபால பெருமானுடைய வெண்ணெய் சாட்டையுடன் 10 கையிலும் சேவை சாதிக்கிறார். anjaneyar பின்புறம் தோள்களிலே கருடாழ்வாருக்கு இருப்பது இரண்டு பக்கமும் இறக்கைகளுடன் காட்சித்தார். உலகிலேயே மூன்று கண்கள் 10 கைகள் கருடாழ்வார் இறக்கைகளோடு ஆஞ்சநேய சுவாமி காட்சி தரக்கூடிய ஒரே திருத்தலம் இதுவாகும். ராமாயண யுத்தத்துக்கு பிறகு அசுரர்களால் அழித்த ஆனந்தத்தை ஆஞ்சநேய சுவாமி ஆகாய மார்க்கம் வரும்போது இந்த கஷேத்திரத்திலே பெருமாளுடைய தரிசனம் கிடைச்சதினாலையும் இந்த கஷேத்திரம் மிகவும் அழகாகவும் ரம்யமாகவும் காட்சி அளித்தனால் இங்கே சுவாமி ஆனந்தமாக தாண்டவமாடி வந்து அமர்ந்ததாக தலபுராணம். அதனாலதான் இந்த ஊருக்கு ஆனந்த மங்களங்கிற தலபுராண பெயர். அது தற்பொழுது ananthamangalam என்று மருவி அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த திருத்தலத்தில் எழுந்திருக்கிற ஆஞ்சநேய சுவாமி 10 கைகளுடனும் 3 கண்களுடனும் திருவிழாவிற்கு எழுந்திருக்கிறார். இவருக்கு வியாழக்கிழமை, சனிக்கிழமை, மூல நட்சத்திரம், அமாவாசை ஆகிய தினங்கள் மிகவும் சிறப்பு தினங்களாக விசேஷ தினங்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மார்கழி மாதம் மூல நட்சத்திரம், அமாவாசையுடன் கூடிய நட்சத்திரமான மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி அன்று மிக விசேஷமாக ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பாக பூஜை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பிரதி மாதமும் அமாவாசை, சனிக்கிழமை, மூல நட்சத்திரங்களில் மிக சிறப்பாக பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த திருத்தலத்தில் உள்ள ஆஞ்சநேயரை சேவித்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன், சக்தி, ராமன், கருடாழ்வார் ஆகியோரை சேவித்த பலனுடைய கொடுக்கிறார். ஆஞ்சநேயருக்கு எத்தனையோ தலங்கள் ஏற்பட்டிருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே ராமாயணத்தை புராணத்தோடு சம்பந்தம் உள்ள திருக்கோயில் 2 anjaneyar. ஒன்று வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிற சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி, அந்த திருத்தலத்தில் ஆஞ்சநேய சுவாமி. ரெண்டாவது ananthamangalam சுவாமி தான். இந்த ஆஞ்சநேயருக்கு திருமணமாகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள் ஆகியோர் பஞ்சமாலை, வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் காரிய வெற்றியாகும். வடைமாலை சாப்பிட்டால் உடலும் உறுதியாகும், உடலும் உருவமும் உறுதியாகும். வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் தன் குறைகள் எண்ணெய் உருக குறைகள் உருகும். பூமாலை மற்றும் இதர மாலை சாத்தி வழிபட்டால் மிக விவாகம் நடைபெறவும் குழந்தை பேர் பெறவும். எலுமிச்சை மாலை சாத்தி வழிபட்டால் பில்லி சூனி லேபிலிருந்து வழிபடலாம். பஞ்சமாலை சாட்டுதல் என்பது மிகவும் விசேஷமாக பிரார்த்தனையாக கொண்டாடப்படுகிறது. எல்லா அமாவாசை தினங்களும் சனிக்கிழமைகளும் ஆஞ்சநேயருக்கு விசேஷமான தினமாகும். மேலும் திருத்தலத்திலே எழுந்திருக்கிற ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன் ஆகிய 3 உற்சவ மூர்த்திகளும் இந்த திருத்தலத்திலிருந்து 1978 களவாடப்பட்டு 43 ஆண்டுகளுக்கு பிறகு 2021 லண்டனிலிருந்து மீட்கப்பட்டு அவரும் பக்தருக்கு காட்சியளித்து வருகிறார். பிரகாரத்தில் செங்கமலவள்ளி தாயார் கஜலட்சுமியாக காட்சி தருகிறார். பக்தர்கள் அனைவரும் இந்த திருத்தலில் இருந்து ஸ்ரீராமன், லட்சுமணன், anjaneyar, பெருமாள் தாய் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவம் காஞ்சனாத்திர நிவாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்கியரூபாய ஆஞ்சநேயாய மங்களம்.
अंजनी पुत्र पवन सुत नामा, शंकर सुवन केसरी नंदन, रामदूत अतुलित बलधामा, महावीर विक्रम हनुमान।
இதுவரை itamilthaai மூலம் ananthamangalam anjaneyar தரிசித்த நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரிலும் வழிபட்டு மகிழலாமே. மீண்டும் ஓர் அற்புத தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.